ஹலோ நண்பர்களே, இது எங்கள் வீட்டு மரத்தில் காய்ச்ச வாழைப்பழம். இது என்னன்னாக்கா ஒரே சிப்பு இவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். ஒரே சிப்பு, பெரிய வாழைத்தாரில் ஒரே சிப்பு இவ்வளோ பெருசு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்ததுல இதான் பெருசு. இது கொஞ்சம் நிறைய இருக்குது. 2, 4, 6, 8, 10, 12, 14, 16, 18, 20, 22, 24, 26, 28, 30, 32, 34, 36, 38, 40, 42, 44, 46, 47 வாழைப்பழம் இருக்குது நண்பர்களே. 47 வாழைப்பழம், ஒரே வாழை சீப்பு. எப்பா இதை தூக்கி காட்டு, தூக்கு, பதமாக பிடிச்சி அப்படியே மொத்தமாக தூக்கு. ஒரே வாழை சீப்பு பாருங்கள், எங்கள் வீட்டு மரத்தில் காய்ச்சிது, பார்த்துக்குங்க. ஒரே வாழை சீப்பு மொத்தமாக ஒன்றா வைப்பா கீழே வச்சிரு. எனக்கு தெரிஞ்சு இதான் புதுசாக பார்க்குறேன் நான் இப்போ. இவ்வளோ பெருசு, இவ்வளோ வாழை சீப்பு. Okay, thank you.